வணக்கம். இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்புன்னு சொல்லுவோம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு. ஓகே, அதுக்கு சைடிஷாக வந்து அப்பளம், அவிச்ச முட்டை, பீன்ஸ் பொரியல், பாவக்காய் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல். வெண்டைக்காய் புளிக்குழம்பு. எனக்கு இந்த புளிக்குழம்பு ஐட்டம்னா ரொம்ப பிடிக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். திருப்பி நான் சொல்ல விரும்புகிறேன். என் ஒய்ஃப் அங்கேருந்து முழிக்கிறோம் அப்படி சொன்னதே திருப்பி திருப்பி சொல்கிறேங்க. குழம்பு நிறைய ஊற்றிக்கலாம்,
ஆமா.
காலி பண்ணிடலாம்.
அடி வாங்குது.
ஓகே, சாப்பிட ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வந்து சீக்கிரமாக சாப்பிட்டு முடிக்க பாரு.
நல்லா இருக்குங்க புளிக்குழம்பு.
சூப்பராக வச்சுருக்கேன். அதெல்லாம் குறைய சொல்ல மாட்டேன்.
ಏನು ಉಪ್ಪೆಲ್ಲ ಜಾಸ್ತಿ ಹಾಕ್ಬಿಟ್ಟಿದೀನಿ ಅಂತ ನೋಡ್ತಾ ಇದೀಯಾ? ಕರೆಕ್ಟಾಗಿದೆ ಇವತ್ತು ಟೆಸ್ಟ್ ಮಾಡಿದೆ ನಾನೇ.
உப்பு அதிகமாக போட்டிருந்தா நான் சொல்லிடுவேன்.
ಬಿಡಪ್ಪ, ತಿನ್ನಪ್ಪ ಆಯ್ತು.
இங்கேயே சோறு நிறையா தான் போட்டிருக்கேன். அது சாப்பிடணும்னு பார்ப்போம்.
ಆದ್ರೆ ತಿನ್ನಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಬಿಡು, ಬೇಡ. ಹೊರಗಡೆ ಏನು ಎತ್ತಾಗ್ತಾ ಇಲ್ಲ.
நீ இலை அகலம் இல்லை, நீளமாக இருக்கு.
புளியை கரெக்டாக ஊற்றி சூப்பராக பண்ணியிருக்கேன்.
ಎಲ್ಲ ಕರೆಕ್ಟಾಗಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನೀನು ಬೈತೀಯ ಅಲ್ವಾ, ಅದಕ್ಕೆ.
இலை சின்ன இலையாக இருக்குது, முட்டில் சிந்து. வீடியோ தான்.
ಹಾಂ, 4 ನಿಮಿಷ ಆಯ್ತು.
5 நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ನೋಡೋಣ, 5 ನಿಮಿಷದಲ್ಲಿ ಊಟ ಮಾಡಿ ಮುಗಿಸ್ತೀಯ. ನಿಧಾನ ತಿನ್ನೋ.
நீ வச்சிருக்க பொரியல் சாப்பிட்றதுக்கே 5 நிமிஷம் ஆகும்.
ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಕೊಂಚ ಕೊಂಚ தான் வச்சிருக்கிறேன் நான். தெரிஞ்சதே கொஞ்சம் கொஞ்சம் தான்.
ம், அவ்வளோதான்.
ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಏನಕ್ಕೆ ರೈಸ್ ಮಡಿಕೊಂಡೆ?
சாப்பிட முடிஞ்சா சாப்பிடுவேன், இல்லை அவ்வளோதான். இப்படியாச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே சாப்பிட்டோம்னா நைட் சாப்பிட மாட்டேன்.
கீரை பொரியல் சூப்பராக இருக்கு.
அது 3 நாளாக ஃப்ரிட்ஜிலே இருந்துச்சு. 3 ஒரு வாரமாக இருக்கு ஃப்ரிட்ஜில் வந்து.
வயிறு ஃபுல்லாகிடுச்சு. எக்ஸ்ட்ரா ரைஸ் சாப்பிட முடியல, ஸோ விட்டுடலாம். இன்றைக்கி வந்து பிளானிங்கே வேறையாக இருந்துச்சு. மட்டன் தான் எடுக்கிறதா இருந்தோம். ஆனால் மட்டன் வந்து கடையில் வெட்டுறதுக்கு நேரம் ஆயிடுச்சு. நான் வேலைக்கு கிளம்பிட்டேன்னா அதனால் மட்டன் எடுக்கலை. சும்மா வீட்டில் இருக்க வச்சு ஏதாவது ஒரு குழம்பு வச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் குழம்பு வச்சாச்சு. அதனால் இன்றைக்கி மட்டன் வந்து எடுக்கலை. சனி ஞாயிறு ஃப்ரீயாக இருக்கும்போது மட்டன் எடுத்து சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டோம். ஏன்னா வேலைக்கு போகிற அவசரத்தில் இன்றைக்கி ஏன்னா காலங்காத்தால வெள்ளனாவே வேலைக்கு போயிட்டேன். ஸோ அதனால் மட்டன் வந்து இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்ட்டும் இது மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு கூடவே சைடிஷ்லாம் பார்த்துருப்பீங்க, செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம். அளவலான்னு பேசுகிறேனோ.